அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஜெபம் பண்ணும்போது கூட சொல்லுவாங்க, நான் ஜெபம் பண்ணி தான் இவங்க வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. எங்கள் அத்தை கூட சொல்லுவாங்க ஒரு வாட்டி, நாங்கள் வந்து சின்ன வயசில் சர்ச்சுக்கு போய் ரட்சிக்கப்பட்டோம், ஆனால் அதுக்கப்புறம் சில டைமில் நான் தானே ஜெபம் பண்ணேன் உங்களுக்காக, நான் ஜெபம் பண்ணி தானே நீங்களா ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு அது ஒரு பெருமையாகவே பேசுவாங்க அவங்க. பாருங்கள், வேதம் என்ன சொல்லுதுன்னா 1 கொரிந்தியர் 6:3 என்ன சொல்லுது? நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினா விளைய செய்கிறவர் தேவனே. அல்லேலூயா. நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும், அதாவது என் ஜபத்தினால் அவன் ரட்சிக்கப்பட்டான் இல்லை, ஜபத்தின் மூலமாக அவன் ரட்சிக்கப்பட்டான். என்னுடைய ஜபம், நான் ஜெபம் பண்ணேன் ரைட்டு தான், ஆனால் ஏன் நான் ஜெபம் பண்ணுறதுனால இல்லை, நான் ஜெபம் பண்ணல கூட வேறு யாராவது ஜெபம் பண்ணுவாங்க. ஜபம் தான் அங்கே ஹைலைட்டு. ஜபத்தினால்தான் அந்த மனுஷன் வந்து ரட்சிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுதான் நிறைய பேருக்கு இருக்காது. நம்ம இவங்க ரட்சிக்கப்பட்டதெல்லாம் காரணம் நான் தான் இரவும் பகலமாக இவங்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவும் பகலும் இவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன், அதனால தான் நீங்கள் சுகமானீங்க. இதுதான் ஆவிக்குரிய பெருமை. இது வந்து அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கே தெரியாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நியாய தீர்ப்புனால வந்து நிற்கும். நியாய தீர்ப்புனால வந்து நீ பெருமையாக இருந்தல, மற்றவங்களாச்சும் பாவம் செஞ்சவங்க கூட பரவாயில்ல, பெருமையாக இருந்தல ஃபஸ்ட்டு எதிர்த்து நிற்பார் முதல்ல ஆண்டவர். எதிர்த்து முதல்ல நீ போ, ரொம்ப பெருமையாக பேசிட்டேன். ஆனால் பாருங்கள், லூசிபர் கூட பாருங்கள், பெருமையினால தான் கீழே தள்ளப்பட்டான். அதுபோல் பெருமை இருக்கும்போது அது ஆவிக்குரிய பெருமை வந்து மற்றவங்களுக்கு இருக்கிற பெருமையை காட்டிலும் அது மோசமானது. அதாவது இயேசுவை அறியாதவங்க பெருமை சொன்னால் அது வேற. ஆனால் இயேசுவையும் அறிந்து கொண்டு தேவன் இயேசு எவ்வளோ தாழ்மையானவர், சீசர்கள் கால்கள்லாம் கழுவுனார், இதெல்லாம் தெரிஞ்சும் நான் செஞ்சேன் பாருங்கள், நான் தான் ஜெபம் பண்ணேன், நான் என்னுடைய ஜெபத்தினால்தான் இவங்க ரட்சிக்கப்பட்டாங்க, என்னுடைய ஊழியத்தினால தான் ரட்சிக்கப்பட்டாங்க, என் ஊழியத்தினால தான் அங்கே சபையை நிற்குது, என் ஊழியத்தினால தான் அப்படிலாம் கூட பேசுவாங்க சில பேர். இப்போ இந்த காரியங்களை நம்ம பாருங்கள், நம்ம நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.